வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி போன இடம் தான் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள முனீஸ்வரர் கோவில். அந்த கோயிலுக்கு நம்ம அடிக்கடி போயிருக்கோம். இருந்தாலும் இப்போ போகிறோம்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அது என்னங்கிறத அந்த வீடியோலேயே பார்ப்போம். நான், என் நண்பன், நம்ம அண்ணன் மூணு பேரும் செட்டாக கிளம்பியாச்சு.
நம்ம
நண்பனுக்கு ஒரே குஷிங்க, இவனுக்கு இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் போயிட்டு இருக்காங்க. அவங்களையும் போயிட்டு கடைசியில் ரீச் பண்ணிடுவோம். அவங்க நம்மளுக்காக வந்து கொஞ்சம் மெதுவாக நடந்துக்கிட்டு இருந்தாங்க. என்னண்ணா அஞ்சு பேர் தான் போகிறீங்களான்னா அதுதான் கிடையாது, நமக்கு பின்னாடியும் ஒரு டீம் வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புனாங்களா, அதனால நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமே போயிட்டோம்.
கோயிலுக்கு
எங்கள் ரூம்ல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர். இப்போயே மணி பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆயிடுச்சு. ஆனாலும் இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த வந்து லைட்டு கீழே தான் இப்படி இருக்குது, மற்றபடி சரியான இருட்டுங்க. இந்த இருட்டை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து முனீஸ்வரர் கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, அதனால் அந்த முனீஸ்வரரே நம்ம கூட துணையாக வருவார் அப்படின்னு நம்மளும் போக ஆரம்பிச்சாச்சு. நடந்து போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கோவில். இந்த கோயிலை பற்றி நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். நம்ம பேர்லேயே இருக்குது Sakthi சிவன் கோயில் அப்படின்ட்டு. அப்படியே நம்மளும் இந்த கோயிலே நின்று சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில பார்த்தீங்கன்னா இந்த சென்னை சிட்டிலே இந்த மாதிரி கிணத்து தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. ஏன்னா கிராமங்கள்லேயே இப்போலாம் கிணத்து தண்ணி யூஸ் பண்ணுறது இல்லை. நாங்களும் நடக்கிறோம் நடக்கிறோம் நடக்கிறோம், இன்னும் கோயில் வந்த பாட்டை காணான்னு நினச்சோம். கடைசியில் கோயில் சைடு ரீச் ஆயாச்சு. கோயிலுக்கு போகிறோமா, அதனால செப்பலை ஒரு மூலையில் கழட்டி போட்டு போயிடணும். மனுஷங்க தூக்குறாங்களோ இல்லையோ, நாய் தூக்கிட்டு போயிடுது நம்ம செப்பல்லாம். அதனால பத்திரமா ஒரு இடத்துல வச்சாச்சு. கோயிலுக்கும் வந்தாச்சு. கோயிலுக்கு நம்ம மட்டும்தான் வரப்போறோம்னு நினச்சோம். சரியான க்ரௌடுங்க. இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் என்ட்ரன்ஸ்லேயே என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு நாங்களும் போய் பக்கத்தில் நின்று பார்த்தா அவ்வளோ ஒரு அருமையாக தவில் வாசியமும் இருந்துச்சு. அவங்களோட நடனமும் இருக்கட்டும் அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி தமிழர்களோட பாரம்பரிய கலைகளெல்லாம் அழிய விடாமல் பாதுகாக்கிறப்ப சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறது. அது வந்து பார்க்குறதுக்கு மட்டும் இல்லாமல் அந்த இசையை கேட்குறதுக்கும் காதுக்கு அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குது. அந்த இசையை நீங்களே கேட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. எப்படிங்க இசை இனிமையாக இருந்துச்சா? இதை வந்து நேரில் இருந்து பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ரெண்டு குழந்தைகளோட நடனமும் அதுக்குமே சூப்பராக இருந்துச்சு. இந்த கலையோட பேர் என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். அங்கேருந்து நம்மளும் நேராக முனீஸ்வரர் ஐயாட்ட அருள் அங்கே வந்தாச்சு. தமிழர்களோட சிற்பக்கலையை சொல்லியே அவனுங்க எவ்வளோ ஒரு அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு சிற்பமும். அங்கே தெரிகிற அந்த சிற்பத்தோட பேர் என்னன்னு தெரியுமா? அதோட பேர் தான் யாழி. அதை பற்றி நான் ஒரு தனியாக வீடியோவும் போட்டிருக்கேன். எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிறது இந்த யாழியோட சிற்பம் தாங்க. ஆனால் இது சில பேர் கட்டுக்கதைன்னு சொல்கிறாங்க, இது வந்து அந்த காலத்தில் வாழ்ந்ததுன்னு சில பேர் சொல்கிறாங்க.
எது
எப்படியோ நம்ம அந்த காலத்தில் வாழலை, அதனால் அதை பற்றின உண்மை நமக்கு தெரியாது. இந்த இரவு நேரங்கள்ல இவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்குங்கிறத பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இதுவே ரூமுக்குள்ளே இருந்திருந்தோம்னா இந்த அளவுக்கு ஒரு அழகான கோவிலையும் சரி சிற்பங்களையும் சரி நம்ம பார்த்து ரசிச்சிருக்க முடியாது. நாலுக்கு பத்துக்கு பத்து ரூமுக்குள்ளே இருந்திருக்க வேண்டியதான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு யானையோட உருவத்தை மனிதர்களை வச்சே பண்ணியிருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது பல புத்தகங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு சைடு வந்து காளையோட முகமும் ஒரு சைடு வந்து யானையோட முகமும் இருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மனிதர்களோட உருவத்தை வச்சு குதிரை சிற்பம் செஞ்சுருக்காங்க. தமிழரோட சிற்பத்தை என்ன தான் எத்தனை வீடியோவில் சொன்னாலும் அதுக்கு மிக ஆகவே ஆகாதுங்க. உண்மையிலுமே ஒரு ஒரு சிற்பமும் பயங்கரமாக இருக்குது. யா யானை வந்து கீழேயும் யானைக்கு மேலே அந்த யாழி இருக்குன்னா அந்த யாழி வந்து அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய உயிரினமாக இருந்திருக்கணும்னு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். கற்பனை கூட பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பெரிய ஒரு உயிரினமாக தான் இருந்திருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா புலியை யாரோ வேட்டையாடுற மாதிரி இருக்குது. உண்மையிலுமே வந்து இதெல்லாம் எப்படி இந்த அளவுக்கு யோசிச்சு பண்ணியிருக்காங்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப வியப்பாக தாங்க இருக்குது. கடைசியில் சாமியோட முன்புறத்துக்கிட்ட வந்தாச்சுங்க. கிட்டத்தட்ட கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய சிலையாகவும் இருக்குது, கூட்டமும் அவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்குது. இந்த நைட் டைம்ல இந்த சென்னையில் இவ்வளோ பேர் இந்த கோயிலுக்கு வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அந்தளவுக்கு கூட்டமாக இருக்குது. முன்னாடி இன்னும் இந்த சாமியை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு பக்தியாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது ஒரு செடி. ஆனால் கையில் வீச்சுருவா வச்சுக்கிட்டு, முறுக்கு மீசை வச்சுக்கிட்டு, உருண்டை முழியை வச்சுக்கிட்டு எப்போ நல்லா கம்பீரமாக உட்காந்துருக்காங்க. எனக்கு இவ்வளோ பெரிய சென்னை சிட்டிக்கு நடுவில் இந்த மாதிரி கம்பீரமாக ஒரு சாமி சிற்பம் இருக்கையில் சூப்பராக இருந்துச்சு. நம்மளும் அங்கேருந்து சாமி கும்பிட்டு துண்ணூரை பூசிட்டு கோயிலை சுற்ற ஆரம்பிச்சாச்சு. சரி, இன்றைக்கி என்னடா வந்துருக்கீங்க, இன்றைக்கி என்னடா அந்த கோயிலை விசேஷம்னா, இன்றைக்கி வந்து அமாவாசை. அங்கே மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு வந்து சிறப்பு பூஜை நடக்குமா. எவ்வளோ கூட்டம் வந்துருக்கு பார்த்தீங்களா அமாவாசைக்கு. அது இல்லாமல் இன்றைக்கி அன்னதானம் போடுவாங்க, அது ஒரு விஷயம். நம்மளும் டெய்லி சாம்பாரை சாப்பிட்டு போய் என்ன சலிச்சு போன நம்மளுக்கு இந்த மாதிரி கோயில் அன்னதானம் சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. கோயில் அன்னதானம் சாப்பிட்றதுக்கெல்லாம் யாருமே கூச்சப்படாதீங்க. இங்கே இவ்வளோ சூடம் பற்றி இருக்குது. இங்கே இது என்ன சாமிடான்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம மதுரை வீரன் கருப்பசாமி கோயில். சுருட்டெல்லாம் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக தான் இருந்துச்சு. அவ்வளோ கூட்டமும் இருந்துச்சு அந்த சாமிக்கிட்டையும். அங்கேருந்து அப்படியே எங்கிட்ட வந்தோம்னா நாகத்தம்மனுக்கு ஒரு தனி சன்னதி இருந்துச்சு. நாகத்தம்மனோட சிற்பமும் பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு ஒரு சிற்பமும் தனித்தனியாக சொல்லவே முடியாதுங்க, அந்தளவுக்கு சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து இங்கிட்டு பார்த்தோம்னா ஒரு கன்னிமார்கள் சாமி இருந்துச்சு. அங்கே கீழே எல்லாம் விளக்கேற்றி இருந்தாங்க பெண்கள் எல்லாம். அங்கே நின்று சாமி கும்பிட்டாச்சு. இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த கோவில் பக்கத்துலேயே ஒரு அழகான நதி ஓடுதுங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்காங்களும் அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நதியை வந்து நைட் டைமில் பார்க்குறப்ப அந்த சிட்டி அப்படியே ரிஃப்ளெக்ஸ் ஆகுதுங்க. அதை பார்க்குறதுக்கும் செம்மையாக இருந்துச்சு.
பொதுவாக
ஆத்தங்கரையில் விநாயகர் தான் இருப்பாருமாங்க. இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக முனீஸ்வரர் இருக்காரு. அப்படியே அங்கேருந்து நம்ம கோயிலுக்குள்ள வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு அழகான தாமரை பூ டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து கீழே செய்கிறது வந்து பிரச்சனை இல்லைங்க, சீலிங்க்கு மேலே செஞ்சுருக்காங்க. அதுதான் ஒரு அற்புதமான திறமைன்னு சொல்லணும், தமிழரோட திறமை.
சுற்றி
சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சின்ன சின்ன தெய்வங்களையும் அவ்வளோ மைனூட்டாக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பாம்பு ஐந்து தலை நாகத்தை வந்து அவ்வளோ ஒரு தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. அதோட ஒரு ஒரு சிற்பமும் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லணும். அதே மாதிரி வந்து சுற்றி குட்டி குட்டியாக செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா தெய்வங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கதையவே எடுத்து சொல்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த இரவு நேரத்தில் இவ்வளோ கூட்டம் வருதுன்னா அப்போ அந்த கோயில் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த கோயிலாக இருக்குன்னு பார்த்தோம். கிராமப்புறங்களில் கூட இப்போல்லாம் கோயிலுக்கு யாரும் வர்றதில்லை. ஆனால் இந்த மாதிரி டெவலப்பான சி சென்னை சிட்டிலே கோயிலுக்கு இவ்வளோ பேர் வர்றாங்கன்றப்ப உண்மையிலுமே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். இங்கே என்னடா ஒரு சாமி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாமியை விட சாமிக்கு பக்கத்துலேயே கீழே பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு வந்து அரிசி வழங்கலாம் அப்படின்ட்டு சொல்லி போட்டிருக்காங்க. நம்மளும் கொடுத்துருக்கலாம், நம்மள்ட்ட அரிசியெல்லாம் கிடையாது ரூமில், அதனால் நம்ம எதுவுமே கொடுக்கல, வீடியோ மட்டும்தான் எடுத்துக்கிட்டோம். அங்கேருந்து கோயிலுக்கு வெளியில் வந்தோம்னா முனீஸ்வரரே அவ்வளோ பெருசாக இருக்காருன்னா முனீஸ்வரருக்கு குதிரை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குன்னா எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா. அதுக்கு பக்கத்தில் இருந்து பார்க்குறப்ப இன்னும் சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா இதெல்லாம் நேரில் வந்து பாருங்கள். என்ன தான் ஃபோனில் பார்த்தாலும் அவ்வளோக்கு நல்லா இருக்காது.
நேரில் பார்க்குறப்போ உங்களுக்கே வந்து ஒரு சூப்பராக ஃபீல் ஆகும். இவ்வளோ கூட்டத்துக்கு நடுவில் நம்ம கூட்டம் எங்கே போனாங்கன்னே தெரில. கேங்கு ஒருத்தனையும் காணோம், எவன் எங்கெங்கே திரியிறாங்கன்னு தெரில. ஃபோன் அடித்தா ஒன்றும் கேட்கவும் மாட்டேங்குது வேறு. முடிஞ்சாலும் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போனால் ஒன்றாவே போயிட்டு ஒன்றாவே வந்துருங்க, அதுதான் உங்களுக்கும் சேஃபு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கருப்பசாமி சிலை உருவத்தை வச்சு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மந்திரிச்ச கயிறு, எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
அதுக்கு
நம்மளை வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க, அதனால் நம்ம இங்கிட்ட வந்தாச்சு. இங்கிட்டு பார்த்தோன்னா குதிரையோட சிற்பம் வந்து அதை நேரில் இருந்து பார்க்குறப்ப சைடில் இருந்து பார்க்குறப்ப இன்னும் அழகாக இருந்துச்சு. அந்த தசை பிடிப்பு முதற்கொண்டு அவ்வளோ ஒரு நேர்த்தியாக பண்ணியிருந்தாங்க. அந்த சிலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு புராண கதையை வந்து சிலை மூலியமாகவே சொல்லியிருந்தாங்க. இங்கிட்ட வந்து தெய்வங்களும் அங்கிட்ட வந்து அரக்கர்களும் வாசுகி பாம்பை வச்சு மலையை கட்டி இழுப்பாங்க பார்த்தீங்களா. அந்த கதை எனக்கு முழுசாக தெரியாது, இருந்தாலும் இந்த படத்தை பார்த்தோன்னே டக்குன்னு அது ஞாபகம் வந்துருச்சு. எங்கேயோ நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கதையை வந்து அப்படியே சிற்பமாகவே பண்ணியிருக்காங்க. இதுதாங்க நம்ம தமிழர்கள்ட்ட பிடிச்சதே. ஒரு கதையை வந்து வாய் வழியாக சொல்கிறத விட இந்த மாதிரி சிற்பமாகவே காட்டிடுவாங்க. அது மக்களுக்கு வந்து இன்னுமே ஈஸியாக புரியுங்கிறத இந்த கோவிலில் உள்ள இந்த சிற்பம் வந்து எடுத்து காட்டியிருக்கு. இந்த நம்ம பக்கத்தில் நிற்கிற இந்த பையன் வந்து கேரளா, நம்ம கம்பெனியில் தான் வேலை பார்க்குறான். இவனுமே வந்து இன்றைக்கி கோயிலுக்கு வரேன்னு வந்துட்டான். இவனுக்காக நம்மளும் வெயிட் பண்ணி இவனையும் சேர்த்து கூப்பிட்டு வந்தாச்சு. அங்கேருந்து கடைசியில் நம்ம அன்னதானத்துக்கு வந்தாச்சு மக்களே. என்னடா கோயில் கோயிலாக திரியிறீங்களா, அன்னதானம் போட்டால் எங்கே வேணால் போவீங்களாடா அப்படின்னு மட்டும் நினை நினைக்காதீங்க. சாப்பாடுக்காக தானே எல்லாமே. கோயில் விஷயத்தில் வந்து சாப்பாடுக்கெல்லாம் நம்ம வந்து கூச்சப்படவே கூடாது. எந்த கோயிலில் சாப்பாடு போட்டாலும் போய் சாப்பிட்றலாம். தெரியாதவங்க வந்து சாப்பாடு சாப்பிட்ணுங்கிறதுக்காக தான் அன்னதானன்ற ஒன்றே கண்டுபிடிச்சாங்க. அதனால் நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, நம்ம வந்து இந்த மாதிரி எந்த கோயிலில் அன்னதானம் போட்டாலும் நம்ம போய் தாராளமாக கலந்துக்குவோம். அதில் இன்னொரு அழகான விஷயம் என்னென்னா, இந்த பாப்பா மகன்ட்டு நான் இந்த அன்னதானத்துக்கு ஏதாவது சேவை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பாப்பாவால் முடிஞ்ச உதவி வந்து என்னென்னா தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லி தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. இந்த சாம்பார் ரசம்லாம் ஊற்றுனா கை காலில் ஊற்றிக்குவாங்கன்னு பெரியவங்க இருந்தாலும் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நல்ல குணம்லாம் யாருக்கு வரணும்னு தெரில, நம்மளுக்கே வராது. நம்மளும் நேராக சாப்பிட போயாச்சு. சாப்பாடை பற்றி நம்ம சொல்ல வார்த்தையே இல்லை. கோவில் சாப்பாடு சொல்ல வேணும், அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. நம்மளும் சாப்பாட்டை வேஸ்ட்டு பண்ணாமல் சுத்தமாக சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. என்றைக்குமே வந்து சாப்பாட்டை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அதுவும் அன்னதான சாப்பாடெலாம் கிடைக்கிறது அரிது தான். அதனால் தயவு செஞ்சு சாப்பாடெலாம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. வெளியில் வந்தோம்னா இன்னும் பயங்கரமாக கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இவ்வளோ பேருக்கு அன்னதானம் எப்படி தான் போடுறாங்கன்னே தெரில. இதுக்கு மக்கள் சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்னும் கையை கூட கழுவல, கையை கழுவுறதுக்கு எங்கிட்டு போகிறதுன்னு தெரில. அந்தளவுக்கு கூட்டம் பயங்கரமாக இருக்குது. நம்ம நண்பன் மும்முரமாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தான், நம்மளுமே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தால் தான் இருந்தோம், அது ரசியம். அங்கேருந்து நம்மளும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தால் அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. இந்த கூட்டம் எல்லாமே அன்னதானத்துக்கு போகிறது தான். பரவாயில்ல, இந்த சென்னை சிட்டிலேயே அன்னதானம் சாப்பிட இவ்வளோ மக்கள் ஆர்வப்படுறது உண்மையிலுமே ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் தான். இந்த கூட்டத்துக்கு நடுவில் இந்த கோவில் இருக்கிறதாங்க இன்னும் இந்த கோயிலுக்கு அழகை சேர்க்குதுன்னே சொல்லலாம். இவ்வளோ கூட்டத்துக்கு நடுவுலையும் நல்லா கம்பீரமாக நம்ம முனீஸ்வரர் ஐயா இருக்கிறத பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது. என்ன ஒரு குறை, இவ்வளோ கூட்டத்துக்கு நம்ம புதுகை மணிமாறன் அண்ணனோட பாடல்களை மட்டும் போட்டிருந்தாங்கன்னா இங்கே இருக்க எல்லாருக்கும் சாமி வந்திருக்கும். அந்தளவுக்கு நம்ம அண்ணன் சூப்பராக பாடுவாங்க. நம்மளும் அங்கேருந்து கடைசியில் கோயிலை விட்டு வெளியே வந்தாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம பயல்கள்லாம் யாரையும் காணோம். நாளைக்கு நம்மளுக்கு டியூட்டி சீக்கிரங்கிறனால அங்கேருந்து நம்மளும் அப்படியே பொடி நடையாக ரூமுக்கு கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. மணி இப்போயே பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆயிடுச்சு. இப்போ நடக்க ஆரம்பிச்சாதான் சீக்கிரம் போய் தூங்கி நாளைக்கு சீக்கிரம் டியூட்டிக்கு போக முடியும். நம்ம கூட வந்து இன்னும் பாதி கேங் வந்து அங்கே கோயிலே இருக்காங்க. அவங்க அன்னதானத்துக்கு லேட்டாக தான் போய் கலந்துக்கிட்டாங்களா, அதனால் அவங்க வர லேட்டாக வந்துட்டு நம்ம முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சாச்சு.
அடுத்து வந்து அடுத்த வாரம் நம்ம ரூம் பக்கத்துலேயே உள்ள சர்ச்சில் வந்து திருவிழாவும் அங்கே போக போகிறோம். அடுத்து அந்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா பாய்.